அது மட்டும் இல்ல, இன்றைக்கு இடி ரைடு எப்பொழுது பார்த்தாலும் திமுக கட்சியை சேர்ந்தவர்கள்லாம் தூக்கம் தொலைந்து விட்டது. அந்த அளவு கொள்ளையடிச்சு வச்சிருக்கிறாங்க. அப்பப்போ இடி எந்த அமைச்சர் கதவை தட்டுதுன்னு தெரியல. எல்லா அமைச்சரும் பதிந்து போய் இருக்கிறாங்க. சில அமைச்சர்கள் நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது, ஏறி ஏறி இறங்கிட்டு இருக்காங்க நீதிமன்றத்தில். இதே ஸ்டாலின் சிந்திச்சு பாருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு போது நான் முதலமைச்சர் இருந்த போது நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருந்தேன். அந்த காலகட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அந்த கட்சியை சேர்ந்த ஒரு நிர்வாகி திமுக தலைவருடைய அவருடைய உத்தரவின் பேரில் என் மீது வழக்கு போட்டாங்க. நெடுஞ்சாலைத்துறையில ஊழல் நடைபெற்றது என்று வழக்கு போட்டாங்க. நீதிமன்றத்தில் வழக்கு வந்தது. வழக்கு போட்டவரே வாபஸ் சொல்றேன்னு சொன்னாங்க. இல்ல நான் வழக்கு நடத்துறேன்னு சொன்னேன். அப்ப நீதியரசு சொன்னார், வழக்கு போட்டவங்களே இதை வாபஸ் வாங்கல, ஏன் நீங்க நடத்துறேன்னு சொன்னா கேட்டாரு. சொன்னேன், சட்டமன்றத்தில் பேசி பதிவு செஞ்சுட்டாங்க. வெளியெல்லாம் எடப்பாடி பழனிசாமி நெடுஞ்சாலைத்துறையிலே ஊழல் செய்து விட்டார் என்று மக்களிடத்திலே பரப்பி விட்டார்கள். அதை நான் நிரூபிக்க வேண்டும், இல்லை என்று நிரூபிக்க வேண்டும் என்று சொன்னேன். நடத்தினேன். நிரபராதி என்று உங்கள் வந்து நிற்கிறேன். நிரபராதி நீதிமன்றத்திலே போட்ட வழக்கை எதிர்கொண்டு அதை வென்று நீதியரசரை தீர்ப்பு பெற்று உங்கள் முன் வரேன். போங்க, இப்படி போய் சொல்லுங்க. எப்ப பார்த்தாலும் வாய்தா வாங்கிட்டே இருக்கிறாங்க திமுக காரர். இன்னைக்கு இடி ரைடு, நாங்கெல்லாம் பயப்பட மாட்டேங்கிறாங்க. அப்புறம் ஏன் பூட்டி வச்சுக்கிறீங்க? ஏன் ரூமை பூட்டு பூட்டுறீங்க? உங்களுக்கு தான் மடியில கனம் இல்லை, வழியில பயம் இல்லை, நீங்க சிறப்பான ஆட்சி, தூய்மையான ஆட்சி அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக அமைச்சர்கள்லாம் ஏன் ரூமை பூட்டி வச்சுட்டு போறீங்க? திறந்து விடுங்க, பார்த்துட்டு போகட்டும். இருந்தா நீங்க தான் உத்தமராச்சே. அப்படி இருக்கும்போது நீங்க எங்க பயப்படுறீங்க இடி கண்டா? இன்னும் சொல்ல போனா இன்றைக்கு டாஸ்மாக் ஊழல் விஸ்வரூபம் எடுத்திருக்குது. இன்றைக்கு இடி அதுல 1000 கோடி ஊழல் நடைபெற்றதாக கண்டுபிடிக்கப்பட்டு பத்திரிகையில செய்தி வெளிவந்திருக்குது. முறைகேடு நடந்ததாக 40,000 கோடி. சிந்திச்சு பாருங்க, எந்த அளவுக்கு இந்த அரசாங்கம் ஊழல் செய்கிறது என்பதை சிந்திக்க வேண்டும். அது மட்டும் இல்ல, திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டார்கள், திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தா இந்த சொத்து வரி உயர்த்தப்பட்டோம் என்று சொன்னாங்க. இன்றைக்கு இது மாநகராட்சி, இந்த மாநகராட்சியில கடைக்கு 180% வரி, 1000 ரூபாய் கடை வரினா இப்ப 2500 ரூபாய் கடை வரி போடணும். அண்ணா திமுக ஆட்சியில 1000 ரூபாய் வரி கட்டினா இப்ப 2500 ரூபாய் வரி கட்டுவனு கடைக்காரர், கடை வைத்திருக்கிறவர்கள். அதே போல வீட்டு வரி 100% உயர்த்தப்பட்டு விட்டது. 1000 ரூபாய் வீட்டு வரி அண்ணா திமுக ஆட்சியில் என்றால் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் 2000 ரூபாய் வீட்டு வரி கட்ட வேண்டும். அதே போல குடிநீர் வரி உயர்த்தப்பட்டது. போதாதுக்கு குப்பைக்கு வரி போட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். குப்பை கூட விட்டு வைக்கல.
அது மட்டும் இல்லாம மின் கட்டண உயர்வு இன்றைக்கு முதல் கட்டமாக 3 ஆண்டுக்கு முந்தி 52% மின் கட்டண உயர்வு, ஆண்டுக்கு 5-5% உயர்வு. இப்போ 3 ஆண்டு கழிச்சு மின் கட்டண உயர்வு 67% மின் கட்டணம் உயர்ந்திருக்குது. ஆக பீக்க வரல, இன்றைக்கு கடைக்கு பீக்க வரல, அதுக்கு ஒரு ரேட் போட்டு வசூல் பண்றாங்க. தொழிற்சாலைக்கு மின் கட்டண உயர்வு. இப்படி மக்களை வாட்டி வதிச்சு வரி மேல் வரி போட்டு மக்களை துன்புறுத்துகிற அரசாங்கம் தொடர வேண்டுமா சொல்லுங்க? இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்த பிறகு இந்த மாநகராட்சியில வீட்டு பிளான் அப்ரூவ்டு பண்றதா அண்ணா திமுக ஆட்சியில 37,800 ரூபாய் கட்டினா போதும் பிளானுக்கு. இன்றைக்கு திமுக ஆட்சியில் 1000 சதுர அடிக்கு 88,000 ரூபாய் கட்டணும். ஆக 37,000ங்க 88,000ங்க எந்த அளவுக்கு உயர்த்தப்பட்டிருக்கிறது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். நான் வீட்டு பிளானுக்கு சென்னை இந்த நம்முடைய வேலூர் மாநகராட்சியில் வீடு கட்ட வேண்டும் என்றால் பிளான், கடை கட்ட வேணும்னா பிளான், அதை அப்ரூவ் பண்ணணும்னா நீங்க 88,000 ரூபாய் கட்டி தான் அப்ரூவ்டு வாங்கணும். அண்ணா திமுக ஆட்சியில் வெறும் 37,800 ரூபாய்.